இப்போது நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது. அதாவது சாதி மாறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஏற்றத்தாழ்வில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, பெற்றவங்களை மீறி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வகையில் ஒரு நிறைய ஆணவ கொலைகள் நடக்குதுன்னு நீங்கள் உங்க பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக உங்கள் சர்க்கிளில் கூட யாராவது அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணம் ஒரே காரணம்தான், ஜாதி வெறி, வேறு ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
அதாவது இப்போ இவங்களே வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் ஆனால் கொலை நடக்கலை, அது வரையும் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் மாமியார்கிட்ட ரிலேஷன்ஷிப்பு மாமனார் மாமியார்கிட்ட சுமூகமாக இல்லை.
இல்லை,
ம்
இதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? நீங்கள் தான் சொல்லுங்கள்.
அவங்க ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணனால, அவங்க ஜாதியில் பொண்ணு கட்டாதனால, வேறு ஜாதி கல்யாணம் பண்ணனால.
நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் வேறு ஜாதி, நீங்கள் வேறு ஜாதி, கரெக்டுங்களா?
ஆமாம், நாங்கள் வேறு ஜாதி. ஆமாம்,
இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல.
பிடிக்கல. அவங்க ஜாதியிலே பொண்ணு கல்யாணம் பண்ணாமல் வேறு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டோம்னு ஒரு கோவம் அவங்களுக்குள்ள, அவ்வளோதான்.
ஏன் அந்த சாதியில தான் கல்யாணம் பண்ணணுமா?
ஆ
ஏன் சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணக்கூடாதா?
அது இவங்களை கேட்டு என்ன பிரயோஜனம்? அவங்க மாமியார் மாமனார் தான் கேட்கணும்
அது அவங்க
இல்லைண்ணா, இல்லை
அது.
கேட்கணும்.
பொதுவாக கருத்து கேட்குறேன்.
ஆ ஆ
ஏன்னா என்ன என்ன கேட்டால் நான் அதை சொல்லுவேன். சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணுறதுனால வந்து ஆணவ கொலைகள் நடக்குது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் தப்பாக தான் ஃபீல் பண்ணுறேன்.
ஆ இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கொலை நடக்கிறது கொலையே தப்பு தாங்க.
தப்பாக தான் ஃபீல் பண்ணுறேன்.
அதில் ஆணவ கொலையாக இருக்கட்டும், எந்த கொலையாக சார் பணத்துக்காக நான் எதாக இருந்தாலும் சரி, கொலைன்றது தவறு, அது ஓகே.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
ஆனால் இதில் என்னென்னா, இந்த திருமணம் ஜாதி விட்டு ஜாதி பண்ணுற திருமணத்தை
இல்லை அதுவும் இல்லைண்ணா, அப்படி கோவப்பட்டால் கூட என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது பாதிப்புங்கிறது பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாதிப்பையும் கோவத்தையும் பொண்ணு மேலே காட்டலாமே, ஏன் பையன் மேலே காட்டுறாங்க?
ம் ஆ அதுதான் நீங்கள் கேட்குறது வந்து பொண்ணு பையன் இந்த இல்லை பொண்ணும் தான் லவ் பண்ணியிருக்கு, கரெக்டு.
பையன் மட்டுமா தப்பு பண்ணியிருக்கான்? இல்லை இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இது தெரியும், இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு.
ஆ அது
அதாவது எம்ஜிஆர் பாடியிருக்காரு, ரெண்டு ஜாதி தான், ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டையார் பாடின பாட்டு இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இப்போ அப்படி பார்க்குறது இல்லை, மேல் ஜாதி கீழ் ஜாதி இப்படி பார்க்குறாங்க.
ம்
இதில் நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு கேள்வி, அதில் பார்த்தீங்கன்னா நான் இது மேல் ஜாதி இது கீழ் ஜாதி அந்த டாப்பிக்குள்ளே நான் வரல, அது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். நீங்கள் கேட்ட ஒரு பாயிண்ட்டுக்காக சொல்கிறேன், பையன்தான் பாதிக்கப்படுறானே அப்படின்னா பொண்ணு வந்து அந்த அப்பர் கேஸ்ட் அதான் இருக்கும், பையன் வந்து இந்த தாழ்ந்த இதில் தாழ்த்தப்பட்ட பிரிவினர் அந்த மாதிரி எதை சொல்கிறோம்.
ம் லோ ஆ சரி.
இதில் தான் வந்து அவங்களுக்கு கோவம் வருது. என்னென்னா அவங்க வந்து என்னென்னா இது வந்து ஒரு பிளானு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
இதை வந்து அவங்க லவ்வாகவே பார்க்குறது கிடையாது, புரியுதுங்களா? இது வந்து ஒரு ஐந்தாண்டு திட்டம் மாதிரி ஒரு
அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே உண்மையான காதல் இருக்கா, உண்மையான நேசிப்பு இருக்கா, உண்மையான புரிதல் இருக்கான்னு எந்த பேரண்ட்ஸும் பார்க்கறதே இல்லை. தன் பொண்ணு காதலிச்சிட்டா அப்போது அவன் வந்து அகைன்ஸ்டாக தான் இருப்பான், பிளானடாக தான் இருக்கும் அப்படின்ட்டு தான் எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிறாங்களே தவிர, ஒருவேளை அவன் படிச்சிருக்கிற படிச்சிருக்கிற பட்சத்தில், ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிற பட்சத்தில் கல்யாணம் கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போகிறது இவனுக்கு என்ன தப்பு?
அதாங்க, நீங்கள் எல்லா பேரண்ட்ஸும் அப்படிலாம் இல்லை, நிறைய இன்றைக்கி காதல் கல்யாணம் அதிகமாக இருக்குது.
ம்
இதை நீங்களும் ஒத்துக்கணும். இதோ எதிரில் சாட்சியாக ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களே காதல் கல்யாணம் தான் அதிகமாக இருக்குது முன்னாடி விட.
ம்
அந்த சுதந்திரத்தை பெற்றவர்கள் கொடுக்குறாங்க.
ஆனால் ஒரு சிலர் அதை ஜீரணிக்க முடியல, அவ்வளோதான்.
ஏன் கா என்ன காரணம்னு கேட்குறேன். அதுதான் என்ன காரணம்னு தெரியல எனக்கு.
அது அதுதான் உங்களுக்குள்ளே என்ன ஊறி இருக்குது அப்படின்னு.
ஏன்னா அதாவது
இன்றைக்கி ஜாதியை ஒழிக்கணும்னா அந்த காலத்து பாரதியார் பாடினார், பெரியார் எல்லாம் கருத்துக்கள் சொன்னார், எங்கேயுமே இருக்கக்கூடாது, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஜாதியை ஒழிக்கணும்னா முதல்ல பள்ளிக்கூடத்துலேயே ஒழிக்கணும்ண்ணே.
அதுதான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான்.
பள்ளிக்கூடத்துலேயே ஒழிக்கணும்.
ஆ
நீ கலப்பு திருமணம் அவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்றதுனால அங்கே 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 அதை அங்கே ஒழிக்க முடியவே முடியாது. நீங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒழிக்கணும்.
ம்
பள்ளிக்கூடத்தில் சாதி எடுத்தோடனே கேட்குறானே, பேர் என்ன, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, எல்லாம் கேட்டுட்டு என்ன என்ன சாதின்னு ஒரு காலம் இருக்குது, எதுக்கு இருக்குது அது?
ஆமாம் ஆமாம், அது அரசாங்கம் தான்.
அதை எடுத்து அதை எடுத்துடணுமே.
நீங்களும் நானும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஆ
மத்திய அரசு மாநில, ஏங்க எவ்வளோ கட்சிகள் இருக்குது, ஜாதி அமைப்புகள் இருக்குது. எங்களுக்கு வந்து மத்தியில் எவ்வளோ சதவீதம் இடஒதுக்கீடு வேணும், மாநிலத்தில் எவ்வளோ சதவீதம் இடஒதுக்கீடு வேணும். இப்போ மராத்தாவில் அங்கேயும் சண்டை போயிட்டுருக்கு, புரியுதுங்களா?
ம் இந்தியா முழுக்க போயிட்டுருக்கு, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க போயிட்டுருக்கு, உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்குண்ணா, இங்கே மட்டும் இந்தியாவில் இல்லை.
பீகாரில், ஒரிசாவில், தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும். ஆக அப்படி அப்புறம் நீங்கள் எப்படி ஜாதியை ஒழிப்பீங்க?
அதைத்தான் சொல்கிறேண்ணே, ஒழிக்க வேண்டிய இடம் ஆரம்ப ஆரம்ப புள்ளி வந்து நீ அதுதான்.
ம் ஆமாம், ஜாதி ஒழிஞ்சால் ஆணவ கொலை ஒழிஞ்சிரும்
ஆனால் அங்கே ஒழிக்க பண்ண முடியவே முடியாது. ஆ இப்போ சாதி மாதிரி கல்யாணம் கா தன் பொண்ணு காதலிக்குது, கல்யாணம் பண்ணிக்குது அப்படின்னா ஒத்துக்கவே மாட்றாங்களே.
சார். நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, நீங்கள் லவ் பண்ணுறீங்கல்ல, லவ் பண்ணுறாங்க, பண்ணால் அவங்க வந்து முதல்ல வந்து பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்லணும்.
ம் ம்
சொன்னால் தான் சார் பேரண்ட்ஸுக்கு தெரியும்.
ம்
தெரிஞ்ச பிறகு அவங்க எதிர்க்கலாம், ஆதரிக்கலாம். ஆனால் இதில் நிறைய பேர் என்னென்னா சொல்கிறதுக்கே யோசிக்கிறாங்க. இப்போ நீங்களே வந்துமா லவ் பண்ணீங்கல்ல, சொன்னீங்களா?
சொல்லலை. சொன்னால் எங்கள்
அப்புறம்
ஏன் சொல்லலை?
அப்பாவுக்கு எங்கள் அப்பாவை பார்த்தாலே பயமாக இருக்கும். எங்கள் அப்பா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ பாருங்கள்,
ஆ
அதான் ஒன்று.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க?
இல்லை.
இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, லவ் மேரேஜ், என்ன பண்ணிட்டாங்க அவங்கள?
என்ன பண்ணிட்டாங்க, சரி சேர்த்துக்கிட்டாங்க.
அப்புறம்
ஒரு குழந்த பிறந்தா சேர்த்துக்கிட்டாங்க, நம்ம பிள்ளை தானே அப்படின்ட்டு.
அப்போ ஏன் இப்போ சேர்த்துக்கிறவங்க அன்றைக்கே சே ஆனால் கோவம் இருக்குமா இல்லையா
ஆ
கோவம் கண்டிப்பாக இருக்கும்.
சார்? ஊட்டி வளர்த்து இப்போ காலேஜுக்கு அனுப்பி, காலேஜெல்லாம் படிச்சிங்களா நீங்கள்? எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து எல்லாமே அப்பா கிட்ட தானே அம்மா கிட்ட தானே கேட்டீங்க. எனக்கு இட்லி வேணும், தோசை வேணும், சிக்கன் குழம்பு வைங்க, கறி குழம்பு வைங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்க.
அந்த இடத்துல அப்பா அந்த இடத்துல அப்பா அம்மாவை வில்லனா பார்க்கறது அவ்வளோதான். அந்த இடத்துல அப்பா அம்மா அந்த இது அந்த பாயிண்டில் அப்பா அம்மாவை வில்லனா பார்க்கறது.
ஆ அதுதான் அதுதான் பார்க்குறது.
அப்பாவுக்கு அம்மாவுக்கு புரிய வைப்போம், அவங்களுக்கு எடுத்து சொல்லுவோம், தன்னுடைய ஆசையை சொல்லுவோம், இல்லை அந்த அந்த அவரோட நம்ம லவ் பண்ணுறவனோட கேரக்டரை சொல்லுவோம், அவர் நல்லா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அப்பா அம்மாவை பற்றி வில்லன் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துடுறது.
அதுதான் அதுதான் அது தவறு அங்கே தான் ஆரம்பிக்குது முதல்ல.
அவங்க இன்னொருத்தர் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டாங்க, கலப்பு திருமணமே சேர்த்துக்க மாட்டாங்க, கல்யாணத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால தான் எங்களை தான் எப்படி சேர்த்துக்குவாங்க.
புரிய வைக்கணும், நீங்கள் புரிய வைக்கணும், சொல்லணும்.
இல்லைம்மா, இன்னொருத்தவங்க வந்து தேர்டு பார்ட்டி, நீங்கள் அப்படி இல்லைல்ல, சொந்த பொண்ணு இல்லை.
இருந்தாலும் எங்கள் அப்பாவை பார்த்தாலே பயமாக தான் இருக்கும். சொல்லவும் தைரியம் வராது எங்களுக்கு.
கொஞ்சம் வந்து ஆ சொல்லுங்கள்.
இல்லை உங்கள் அப்பாவை பார்த்தா பயப்படுறதுங்கிறது வேறு. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு எப்படி சொன்னால் பிடிக்கும், எந்த மாதிரி பிடிக்கும், உங்கள் மேலே எவ்வளோ அன்புங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
இல்லை, ஒரு அடிப்படையாக ஒரு விஷயம் இருக்குது. உங்கள் அப்பா கிட்ட தானே எல்லாமே கேட்டீங்க.
ஆமாம்,
நீங்கள் சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டியிருக்கீங்களா? வேறு என்னென்ன உங்கள் அப்பா அம்மா கிட்ட என்னென்ன கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க, அதை சொல்லுங்கள்.
சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டெல்லாம்
அதையெல்லாம் மறந்துடுவாங்க சார். சார் அப்பா செஞ்சது அம்மா செஞ்சது
ஆ?
அது
இதெல்லாம் மறந்துடுவாங்க. அப்படி லவ் கல்யாணம்னு வரும்போது அப்பா அம்மா வெளிலனா பார்ப்பாங்க.
அதை மறந்துடுவான்.
எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அப்போ எங்கள் வீட்லேயும் ஒத்துக்க
ஆமாம்.
இல்லைங்க.
மாட்டாங்க.
ஏன் நான் ஏங்க அதுதான் அது அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன்.
ஆ
என்னென்னா, நீங்கள் கேட்டு எல்லாமே பண்ணாங்கல்ல,
ம்.
இதுவும் பண்ணுவாங்கன்னு நீங்கள் ஏன் பாசிட்டிவாக எடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாமே சின்ன வயசில் எவ்வளோ இது தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு இது கரெக்டு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி இதுலேயும் உங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லுவாங்க. கேட்கலையா சரி ஆசைப்பட்றாங்க அப்படின்னு வர வாய்ப்பு இருக்குல்ல. ஏன் நீங்கள் அந்த இடத்துக்கு போகல?
அது சம்மதிச்சாங்கன்னா பரவாயில்ல, சம்மதிக்கலைன்னா என்ன பண்ணுறது? ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயம்தான்.
ஆமாங்க, சின்ன வயசில் நீங்கள் கேட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்களா?
இல்லை சரி, இல்லை நம்ம இந்த பாயிண்ட்லேயே பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த பாயிண்ட்லேயே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு எதிர்ப்பு தெரிவித்து தான் பண்ணுவாங்க.
இப்படி ஒரு பாயிண்ட் இருக்குது. அதாவது பாதிப்புக்கு உள்ளாக்குறது வரைக்கும் பேரண்ட்ஸ் போகிறாங்கன்னா பேரண்ட்ஸு மேலேயும் கொஞ்சம் நியாயம் இருக்குது, நீதி இருக்குது, நேர்மை இருக்குது. நம்ம அதையும் பேசணும்.
ம்
காதலிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க காதலிக்கிறதுக்காக மட்டுமே இவங்க நல்லவங்களாயிட முடியாது. தான் அப்பா அம்மா பார்த்து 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 செஞ்சாங்க, தான் அப்பா அம்மா எல்லாமே நமக்கு செஞ்சாங்க. அப்படி ஆகும்போது தான் அப்பா அம்மா சம்மதத்தோடு நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு இவங்க நினைக்கிறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்பா அம்மாண்ட மறைக்கிறது.
ம்
எங்கே போகிற?
ம் ஆ
ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, போயிட்டு வந்துடுறேன், ஸ்பெஷல் கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்னு மறைக்கிறது. புதுசாக ஒரு துணி எடுத்து போட்டுருந்தா கூட எது போட்டோம் நான் சேர்த்து வச்சு எடுத்தேன், மறைக்கிறது.
ம் ம் ம்
அப்போது உன் உங்களுடைய வயசெல்லாம் கடந்து உங்களுடைய வயசெல்லாம் தாண்டி வந்தவங்க நீ எப்படி பண்ணியிருப்ப, எப்படி பண்ணியிருப்ப, ஏதா பண்ணியிருப்பேன்னு தெரியும். நீ செய்கிற, அதாவது நீ உண்மை பேசுகிறேன்னு தெரியும், பொய் பேசுகிறேன்னா தெரியும்.
சரி.
தான் புள்ள உண்மை பேசுது சந்தோஷப்படுவாங்க, தான் புள்ள பொய் பேசுது கோவப்படுவாங்க. அப்போது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பார்க்கணும்.
ஆ
அவங்களுடைய பாதிப்பு இமீடியட்டாக போய் நான் கல்யாணம் பண்ணிச்சு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு கற்பனை வச்சுருப்பாங்களா மனசுக்குள்ளே, தான் புள்ளிக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும், இவரை கூப்பிடணும், அவரை கூப்பிடணும், வர வைக்கணும் அப்படின்னு ஒரு அப்படின்ற ஒரு கனவு இமேஜினில் இருக்கிற பெற்றவங்களை கோபத்தை தூண்டி பார்க்குறது யாருன்னா இவங்க தான். போய் எப்போ மாலையோட க கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாலையோட வந்து நிற்கிறது எப்படி இருக்கும்?
ஏம்மா நீங்கள் அந்த மாதிரி லவ் பண்ணுறப்ப வீட்டில் பொய் சொன்னீங்களா?
சொன்னோம், நிறையா சொன்னோம்.
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். பொய் எப்போ சொல்லுவாங்க? பொதுவாக கேட்குறேன், பொய் எப்போ சொல்லுவாங்க?
எப்போ சொல்லுவாங்கன்னா, ஒரு சூழ்நிலையில்.
நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கில்ட்டி இருக்கும், கரெக்டாக?
ம்.
இது தப்பு, இது செஞ்சால் அப்பா அடிப்பார், அம்மா அடிப்பாங்க, நாலு பேர் நம்மளை திட்டுவாங்க, இந்த எண்ணம் இருந்தால் தான் ஒரு மனுஷன் பொய் சொல்லுவான், தப்பிச்சிக்கிறது, கரெக்டாக?
ஆமாம்.
அப்போ நீங்கள் லவ் பண்ணும்போது வீட்டில் பொய் சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு அந்த லவ் பண்ணுறது தப்புன்னு தெரியுது இல்லை?
தப்புன்னு தெரியுது, ஆனால் அப்போ தெரியலையே. லவ் பண்ணும்போது தெரியாது சார்.
ஏமா அப்போ தெரிஞ்சுதாம்மா நீங்கள் வீட்டில் பொய் சொல்லியிருக்கீங்க.
பொய் சொன்னால்
அப்பா அப்பா அம்மா மட்டும் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்.
நீங்கள் ஆ நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டேன், இன்றைக்கி சினிமாவுக்கு போகிறேன்பான்னு சொல்கிறீங்கல்ல வீட்டில், தைரியமாக தானே சொல்கிறீங்க.
ம்.
ஆ நான் லவ் பண்ணுறேன் சொல்ல வேண்டியது தானே?
அது சொன்னால் அடிப்பாங்கல்ல, அது எப்படி சொல்ல முடியும்? சினிமாவுக்கு போகிற விஷயம் வேறு, லவ் பண்ணுற விஷயம் வேறு.
ஆ இல்லைம்மா, விஷயம் வேறு இல்லை. அப்போ உங்களுக்கு தப்புன்னு தெரியுது.
ஆ.
நான் நான் பரீட்சை எழுதிட்டேன்.
ஒரு பாயிண்டில் இல்லை சார், கொஞ்சம் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் எவனோ ஒருத்தன் காதலிக்கிறான்னா நம்பிடுறது, பெற்றவங்கள நம்புறது இல்லைங்கிற ஒரு முக்கிய அது ஒரு பாயிண்ட்டை கண்டிப்பாக.
ஆ.
ஏன்னா பேரண்ட்ஸுக்கு கோபம் வரும். அந்த கோபம்
இல்லை இல்லை, நம்புறது இல்லைல்ல, அது ஒரு ஈர்ப்பு.
ஈர்ப்பு ஈர்ப்புங்கிறத புள்ள எல்லாமே மறைக்கிறது, எல்லாமே டோட்டலாக மறைக்கிறது. எதையுமே உண்மையாக அப்பாக்கிட்டையும் பேசுறது கிடையாது, அம்மாக்கிட்டையும் பேசுறது கிடையாது. ரெண்டு பேருமே ரெண்டு உண்மையை மறைக்கிறது. அதனோட விளைவு தான் அவங்களுடைய கோபத்துக்கு காரணமே தவிர மற்றபடி அவங்களும் தன் புள்ள நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமாம்
தான் தான் புள்ள அது அதுக்கு அடிப்படை காரணமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தான் புள்ள நல்லா இருக்கணும், கட்டிக்க போகிற எவனாக இருந்தாலும் சரி கண் கலங்காமல் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா பேரண்ட்ஸோட ஆசை. ஆடம் அவன் ஆடம்பரமாக இருக்கணும்னு விரும்ப விரும்ப மாட்டான், நல்லா இருக்கணும்.
ஆமாம்,
குடிக்கிறது கஞ்சியாக இருந்தாலும் கண் கண்ணீர் கண்ணீர் சிந்தாமல் குடிக்கணும், அடி வாங்காமல் இருக்கணும், அழ வைக்க அழாத பொ இப்படி தான் வந்து தான் ஒரு இமேஜ் பண்ணியிருப்பாங்க.
பாசமாக கிடைக்கணும், எதிர்பார்ப்பாங்க. ஆமாம், அது பேசி.
அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்டார்டிங்கே அம்மா கிட்ட அப்பா கிட்ட பொய் சொல்லும்போது அப்போது யார் மேலே ஒரு கோவம் கோவம்னா அங்கே தான் திரும்ப கோவம்.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் காரணம் யார்? என் என் புள்ளி என்கிட்ட பொய் சொல்ல வச்சுட்டு இல்லை, என் புள்ளி எனக்கு என்கிட்ட மறக்க வச்சுட்டு இல்லை, விடமாட்டேன்டான்றது அங்கே தான்.
ஆ ஆ கரெக்டு.
அப்போ தான் அந்த பாயிண்டில் போகுது.